வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 11, வயிற்றின் வஞ்சனை என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. ஒரு நாள் உணவை ஒழியென்றால் ஒழியாய், இரு நாளுக்கு ஏல் என்றால் ஏலாய், ஒரு நாளும் என்னோவு அறியாய், இடும்பை கூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது. நம்ம யார் யாரோடவெல்லாமோ வாழ்வது கஷ்டம்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அவ்வை பாட்டி தன்னோட வயித்தை பார்த்து சொல்கிறாங்க, நீ சாதாரண வயிறு அல்ல, இடும்பை கூர் வயிறு. இடும்பைனா நமக்கு தெரியும் துன்பம். அந்த துன்பம் எப்படி இருக்கும், அப்படி கூர்மையான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது போல் மிக அதிக துன்பத்தை எனக்கு கொடுக்கின்ற என்னோட வயிறே, உன்னோட வாழ்வது தான் உலகத்தில் மிக மிக அரிதான காரியம். ஏன் தெரியுமா? நான் உங்ககிட்ட என்ன சொல்கிறேன், இன்றைக்கு ஒரு நாள் உணவு கிட்டவில்லை. ஏன்னா அவ்வை பாட்டி துறவி. துறவிகள் தங்களுக்கான உணவை தாங்கள் தேடி பெறுவது இல்லை. இறைவன் கொடுத்தால் ஏற்றுக்கொள்வார்கள், இல்லைன்னா இன்றைக்கு விதிக்கப்பட்டது நமக்கு அவ்வளவுதான்ட்டு அமைதியாக இருந்துருவாங்க. ஆனால் அப்படி அமைதியாக இருக்க விட மாட்டேங்குது இந்த வயிறு. அதனால் அவ்வை பாட்டி சொல்கிறாங்க, நான் உங்ககிட்ட என்ன சொல்கிறேன், இந்த ஒரு நாளைக்கு உணவு கிடைக்கல, கொஞ்சம் சாப்பிடாம இருந்துக்கோ, ஒரு நாள் உணவை ஒழித்து விடு அப்படின்னா நீ ஒழிக்கிறியா? அப்போ தான் அதிகம் பசி பசி பசின்னு என்னை பாடாப்படுத்துகிற. சரி, இன்றைக்கு நல்ல விருந்து கிடைத்திருக்கிறது, அரண்மனையில் அறுசுவை உணவு, நல்லா 2 வேளைக்கு சேர்த்து சாப்பிட்டுக்கோ என்று சொன்னால் நீ சாப்பிட்றியா? அதுவும் கிடையாது. ஒரு நாளைக்கு பேசாமல் இருன்னாலும் இருக்க மாட்டேங்கிற, 2 வேளைக்கு சேர்த்து சாப்பிட்டுக்கோனாலும் சாப்பிட மாட்டேங்கிற. என் துன்பம் உனக்கு என்னைக்காவது புரியுதா? உன்னோடு நான் எப்படி வாழ முடியும்? உனக்கு என் துன்பம் புரியாத காரணத்தால் நீ எதுக்கும் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேங்கிற. கொஞ்சம் பட்னி இருன்னா இருக்க மாட்டேங்கிற, கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டுக்கோன்னா சாப்பிட மாட்டேங்கிற. அப்போ உன்னோடு நான் எப்படி வாழ முடியும்? நீ எனக்கு கொடுக்கிற துன்பம் அதிகமாக இருக்குது. இதில் அவ்வை பாட்டி ரொம்ப நுட்பமாக நமக்கு ஒரு விஷயம் என்ன சொல்லி கொடுக்குறாங்க, இந்த வயிற்றினுடைய ஜீரண சக்தி என்பது ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்குது. தயவு செய்து அதை பட்டினி போட்டால் அல்சரில் கொண்டு போய் விடும். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் அது இல்லாத வியாதியெல்லாம் இழுத்துட்டு வரும். பட்டினியால் வர்ற துன்பத்தை விட அதிகமாக சாப்பிட்றதுனால வர்ற துன்பம் அதிகம். அதனால் விழிப்போடு இருப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.